அரசியல்வாதி தான் சார் காரணம். இதே அரசியல்வாதி தான் சார் ஊர்ல ஒரு ரவுடி பையில பூரா கட்சியில சேர்த்துக்கிட்டு அவங்கள வந்து கூட்டம் கூட்டுறதுக்கும் எதிர்கட்சியை மிரட்டுறதுக்கும் வசூல் பண்றதுக்கும் கட்ட பஞ்சாயத்து சேர்க்கறதுக்கும் எல்லாம் சேர்த்து எல்லாம் பண்றது யார்? இந்த நபர்கள் அரசியல்வாதிகள். இந்த உட்கார்ந்து மூணு நண்பர்கள் நல்ல நண்பர்கள் தான் சொல்லட்டும், எங்க கட்சியில வந்து ரவுடியே நாங்க கட்சியில சேர்க்கவே இல்லை, குற்றப்பின்னணி என்பதை சேர்க்கவே இல்லை என்று சொல்லட்டும்.
சாரி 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 இல்ல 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 இந்த பாருங்க, இருங்க இருங்க, தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து
நாங்க கூட சொல்லிடுவோம் சார். ஏன் உங்களுக்கு துணிச்சல் தான் பிஜேபின்னு சொல்லுங்க சார், பாஜகன்னு சொல்லுங்க சார்.
அப்ஜெக்ட் பண்றாரு.
இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு காவல்துறையினுடைய அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று இங்கே வந்து ஒரு பொதுத்தளத்தில் பேசுகின்ற பொழுது முதல்ல கண்ணியமா பேச கற்றுக்கணும்.
நான் கண்ணியமாக தான் பேசுகிறேன். எங்களை போலீஸ வந்து போலீஸ் மோசம் மோசம் உங்களால சட்டம் ஒழுங்கு போச்சுன்னா
முதல்ல முதல்ல இருங்க, நீங்க சொல்றதுல இருந்தே அரசியல்வாதி தான் அரசியல்வாதி தான் அரசியல்வாதி அரசு பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையே. உங்களுக்கு அதற்கான அதற்கு அது அந்த ஸ்திரத்தன்மை உங்கள்ட்ட இல்லை.
அது இந்த இந்த ஜனநாயக நாட்டுல அப்படிதான் நடக்கும்.
அது அந்த அந்த கையாலாகாத தரத்தில் தான் இது அத்தனையும் நடக்குது.
இன்னமும் நான் சொல்றேன், இன்னமும் நான் சொல்றேன், சரி இன்னமும் நான் சொல்றேன்.
முதல்ல தெரிஞ்சுங்க.
அது மட்டுமா நடக்குது சார்?
அதனால அரசியல்வாதிகளை அப்படிலாம் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல சார், ரைட்டு. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகள் நாங்க பொதுமக்களே, தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்.
என்ன பேச்சு அது? அரசியல்வாதி தான் அரசியல்வாதி தான் தான். தினத்தந்தி நாளிதழில் ஒரு செய்தியை நான் படித்தேன். நாவடக்கமும் நயமாக எப்படி பேச வேண்டும் என்ற கலாச்சாரம் என்பது இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது என்று அவ்வை பாட்டியினுடைய செய்தியை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். உண்மைப்படியே நான் காலையில் பார்த்தேன். என்னையே இன்னும் சரி செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இங்கே வருகின்ற பொழுது இது போன்ற உணர்ச்சி வசப்படக்கூடிய கருத்துக்கள்லாம் வருகின்ற பொழுது அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற நிலையில் வருகின்ற பொழுது அந்த நிலையிலிருந்து நாம் மாறிவிடுகிறோம். இன்றைக்கு இந்த பிரச்சனை நீங்கள் கையில் எடுத்துறீங்க, அற்புதமான விஷயம். எதிர்க்கட்சிகள் சிபிஐ கோரிக்கை அவசியமா அரசியலா தலைப்பே வச்சிருக்கீங்க. தீர்ப்பு வந்தாச்சியா? நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிற்கு பிறகு அதை செயல்படுத்தக்கூடிய இடத்தில் இருக்கின்ற பொழுது இன்னும் சிபிஐ கோரிக்கை அரசியலா அவசியமா என்று சொல்லுகின்ற பொழுது நீங்களே உங்களுக்கு ஹரிகிட்டே நான் கேட்குறேன், நீங்கள் இன்னும் ஒரு ஸ்டெப்பு கொஞ்சம் போகணும்.
இல்ல, அது நீங்க அதுக்கப்புறம் நடந்த டெவலப்மெண்ட்ஸை பார்த்துருப்பீங்க.
ஏன் நான் அதை சொல்கிறேன்? இல்லை இல்லை
எதிர்க்க இல்ல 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 I justify that. எதிர்க்கட்சி தலைவர் மேல்முறையீடுக்கு போகக்கூடாதுங்கிறாரு. சிபிஐ உடைய ட்ராக் ரெக்கார்டை அரசு தரப்புல எழுப்பப்படுது.
ஐ I understand. நான் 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 வந்துடுறேன்.
அதுதான் அதனுடைய மூலம்.
இல்லை, ஐ டேக்கன் பாயிண்ட் என்னென்னா, இந்த வாதத்தை சட்ட ரீதியான வாதமாக நடத்த வேண்டுமா, அரசியல் ரீதியான வாதமாக நடத்த வேண்டுமா? முதல்ல எனக்கு நேற்று கூட நான் ஒரு தொலைக்காட்சியில் சட்ட ரீதியாக தீர்ப்பை ஏன் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது முக்கியமாக பார்க்கணும். சிபிஐ இப்போ கேட்குறாரு, ஆளும் கட்சியாக இருந்தாக்க ஒன்று, எதிர்கட்சியாக இருந்தால் ஒன்று. சிபிஐயில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள்லாம் யாருங்கய்யா? உங்கள்கிட்ட இருந்தாக்கா காவல்துறை சிபிஐக்கு போய்ட்டு அவங்க மோசமானவங்களா? சகோதரர் சூர்யா சொல்கிறார், அவங்க சரியாக பண்ண மாட்டாங்க, அவங்க சரியாக பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கே என்னென்னா இந்த வழக்கை சரியாக பண்ணக்கூடாதுன்னு தான் உங்களுடைய எதிர்பார்ப்பே கூட. நான் என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, இந்த வழக்கில் நீதிமன்றம் மிக சரியான புரிதலோடு சரியான காரணத்திற்காக இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியிருக்கிறது. அதுதான் நீங்கள் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுக்கோ ஆளுங்கட்சி மீது அவதூறுகளை அள்ளி இறைப்பதற்காகவும் நாம் வரவில்லை. மூன்று மாநிலங்கள் தொடர்பு இருக்கிறது. ஒரு காவல்துறை அதிகாரி சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார், மீண்டும் எந்த காரணமும் இல்லாமல் பணியமர்த்தப்படுகிறார். அந்த கண்ணுக்குட்டிக்கும் காவல்துறையினருக்கும் நெருங்கிய உறவு இருக்கிறது. அரசியல் வாதிகளுடைய பின்னணி அதிலே இடம்பெற்றிருக்கிறது. இதில் எத்தனையும் சொல்கிறார். இதை விட முக்கியமாக நீதிமன்றம் ஒரு செய்தியை சொன்னது என்னன்னா, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கடலூர் மாவட்டங்களில்தான் மிக அதிகமான கள்ளச்சாராயங்கள் விற்பனை நடக்கிறது என்ற புள்ளி விவரத்தை தமிழக அரசே நீதிமன்றத்தில் கொடுத்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நீதிபதிகள் சொல்லுகிறார்கள், இது நிச்சயமாக கல்லெறியும் தூரத்தில் இந்த சம்பவம் காவல்துறையிலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுது இது சிபிஐ விசாரிப்பதுதான் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறார்.
சிபிஐ விசாரிச்சு நியாயம் கொடுத்த சில விஷயங்கள்லாம் சொல்லுங்களேன்.
நான் அடுத்த அடுத்த விஷயத்துக்கு வரேன். இந்த வழக்கை பொறுத்தவரையில் தமிழக அரசு ஆரம்பத்திலிருந்து இவர்கள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இதில் பின்னணியில் இவையெல்லாம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வழக்கை சிபிஐக்கே மாற்றுங்கள், எங்களுடைய புனிதத்தன்மையையும் நாங்கள் உண்மையாகத்தான் இந்த சட்ட இந்த பிரச்சனையை கையாளுகிறோம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு அவர்கள் சென்றிருக்கலாம். இன்றைக்கு கூட நாங்கள் அந்த கோரிக்கையை தான் இந்த அரசின் மீது வைத்தோம். எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், மேல்முறையீடை நீங்கள் கைவிடுங்கள், வேண்டாம், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள், சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இன்றைக்கு கூட அவர் சட்ட அமைச்சர் அதை பற்றி நாங்கள் விவாதிக்கிறோம் என்று சொல்லுகிறார். நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், எப்பொழுது ஒரு காவல்துறையின் மீதே குற்றச்சாட்டு எழுகிறதோ அதே காவல்துறை அந்த வழக்கை விசாரிக்க கூடாது என்ற அந்த தார்மீக அந்த நிலைப்பாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அந்த எஸ்பி மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் முதல் மரணம் நிகழ்ந்த போது அவர் சொன்னது, ஐயாவுக்கும் நான் சொல்றேன், அவர் சொல்றாரு, வயிற்றுப்போக்கின் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்று சொன்ன பிறகு அந்த மரணத்தில் கலந்து கொண்டவர்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்த கள்ளச்சாராயத்தை அருந்தினார்கள். முதல் அந்த அறிவிப்பிலேயே இதில் பெரும் சந்தேகம் இருக்கிறது, எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை மேற்கொண்டிருந்தால் அறுபத்தி ஏழு பேர் இல்லை, பத்து பேர் கூட செத்திருக்க மாட்டாங்க.
ஓகே,
இதுதான் நிலைமை. இன்னைக்கு நான் அரசியலா சொல்றேன், ஒரே ஒரு செய்திமா, ஒரே ஒரு நிமிஷம். இந்த தீர்ப்பு ஒரு அற்புதமான தீர்ப்பு. தமிழகத்தில் பெரும் ஒரு ஒரு அனைவரும் கவலைப்படக்கூடிய ஒரு பிரச்சனையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. இந்த தீர்ப்பை போராடி பெற்றிருக்கிறோம். மது ஒழிப்பிற்காக போராடி நீண்ட நெடிய பயணம் மேற்கொண்டு மதுவிற்காக போராடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக அமைதியாக இருக்கக்கூடிய வைகோ அவர்களுக்கு நாங்கள் இதை அவருக்கு பரிசாக கொடுக்கிறோம். அதே போன்று தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடியின மக்களுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய திரு திருமாவளவன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளும் கட்சியில் இருக்கிறோம் என்பதற்காக வாய் மூடி கொண்டிருக்கிறார்.
ஓகே.
இந்த பிரச்சனையை யார் தார்மீக அடிப்படையில் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றால் முதல் நபராக நான் பார்க்கிறேன் திருமாவளவன் அவர்கள் தான் செய்திருக்க வேண்டும். ஆனால் கூட்டணி தர்மத்திற்காக அமைதி காத்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டதற்கு நீதிமன்றம் சென்று பெண் பெற்ற இந்த தீர்ப்பை திருமாவளவன் அவர்களுக்கு நாங்கள் பரிசளிக்கிறோம்.
ஓகே ஓகே திருபாலு திருபாலு திருபாலு
சிபிஐ மாத்தினது இதான் சார் பொருந்தும்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு நிலைமை எப்படி இருக்கிறது என்றால் மிக மிக மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை முதல்ல தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஒருவன் வெட்டப்படுகிறான், ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சொன்னால் அது யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கும் என்ற நினைவோடு நம்ம இந்த விவாதத்தை நடத்தணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பள்ளிக்கூடத்துக்குள் சென்று ஒருவரை கொலை செய்யலாம், நீதிமன்றத்தினுடைய வாசலில் ஒருவரை கொலை செய்யலாம், பொது இடத்தில் பொது தளத்தில் எல்லோருக்கும் மத்தியில் கழுத்தறுப்பேன், தலையை எடுப்பேன் என்று பொது மேடையில் பேசலாம் என்று சொல்லக்கூடிய மனநிலை தற்பொழுது வந்திருப்பதை எல்லோருமே மிக மிக கவனமாக கவனிக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை
அதுல ஒரு சோஷியல் இஷ்யூ தானே பார்க்கணும். இது எல்லாமே ஆ
நிச்சயமா இதை கேளுங்க, நான் அதை தான் சொல்ல வரேன். இன்றைக்கு காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது நாங்கள் செய்கிறோம் எல்லாம் சொல்கிறீங்க. நடிகை கஸ்தூரி ஏதோ ஒரு வார்த்தையை சொன்னார். ஹைதராபாத்தில் போய் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அவங்கள சிறையில் அடைச்சி மிக கடுமையான காவல்துறைன்னு பேர் வாங்கினீங்க. கடலூரில் ஒருத்தர், ஒரு சமுதாயத்தினுடைய தலைவர், அவரை தலையை எடுப்போம் கழுத்தை அறுப்போம் என்று சொல்லுகிறார். அந்த பொது விவாதத்தில் வந்த அந்த விஷயத்தில் இதுவரை திருமாவளவன் அவர்கள் அந்த இரண்டு பேரும் தவறு என்று அவர்களை நீக்குகிறார்கள். இதுவரையில் கைது செய்திருக்கிறீர்களா? அதே வேளையில் வட மாவட்டங்களில் நமது கண்ணன் அவர்களுக்கு தெரியும், ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு முன்பு பலவேறு வன் வன்முறைகள் இரண்டு சமூகத்தினிடத்தில் நடந்த வன்முறையை தடுத்து நிறுத்தி வட மாவட்டங்கள் அமைதியாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி.
ஓகே,
ஒரு சமுதாயத்தினுடைய புனிதமாக கருதப்படக்கூடிய இடத்தை தன் காலால் வைத்து மிதிக்கிறான். என்ன செய்தது காவல்துறை? கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டிருக்க வேண்டாமா? அந்த அறிவிப்பு காவல்துறையிடமிருந்து கடலூரில் வந்ததா? நான் கேட்கிறேன். ஆனால் அதே வேளையில் அதை மிக லாவகமாக நாங்கள் கையாண்டு எந்த விதமான பதட்டமான சூழ்நிலையும் வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் அதை நாங்கள் கவனமாக கையாண்டோம். இங்கே காவல்துறையினுடைய செயல்பாடு என்பது அரசியனுடைய கைப்பாவையாக இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு செய்ய வேண்டும், யாருக்கு செய்யக்கூடாது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிக மோசமாக இருக்கிறது.
எல்லா ஆட்சியிலையுமே இப்பயும் நான்
ஜெயலலிதா ஜெயலலிதா ஒரு ஒன்று சொல்ல ஒரே ஒரு கிரெடிட் மட்டும். ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காவல்துறை மிக கடுமையாக நடவடிக்கைகள் மேற்கொள்ளும்.
நான் வரேன் சார்.
ஆளும் கட்சி அண்ணா திமுக என்றாலும் கூட நடவடிக்கை எடுக்க தயங்க மாட்டார்கள் என்ற ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரை ஸ்டாலின் எடுத்திருக்கணும். தன்னுடைய கட்சிக்காரரை காப்பாற்ற வேண்டும், காவல்துறையினரை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் இல்லாமல், எண்ணத்தில்
அவர் எங்கள் கூட்டணியில் வந்தால் நல்லா பேசியிருப்பார்.
ஆ
எங்கள் கூட்டணிக்கு வந்தால் எங்களை தான் சொல்லியிருப்பார்.
யாராக இருந்தாலும் நான் தப்பால சொல்ல, இருங்க இருங்க நான் ஒரு என்ற நடவடிக்கை என்ற நடவடிக்கை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கப்படுகிறது எதிர்பார்க்கப்படுகிறது.
நான் எப்படி அதை இல்லைன்னு சொல்கிறது? அவரை நான் எதிர்த்து சொல்லக்கூடாதுங்கிறதுனால நான் அமைதியாக இருக்கேன்.
நான் சொல்றேன் இன்னைக்கு அந்த மனநிலையை சூர்யா சூர்யா ஒரே நிமிஷங்க, நான் என்னுடைய நண்பர், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ஊர்.
ஒரு அரசாங்கத்தை தூண்டி விடுறது
ஆனா இன்னைக்கு அந்த மனநிலை வந்திருப்பதை தயவு செய்து நீங்கள்லாம் புரிஞ்சுங்க. நீங்க பாருங்க, இன்னைக்கு நீதிமன்றத்தில் நாங்கள் காலை பத்து முப்பது இன்னைக்கு தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் சார்பாக தலைமை நீதிபதியிடம் முறையிட்டோம்.
ஓகே
நீதி
மேடம்,
ஒரே
ஓசூரில் நடைபெற்ற சம்பவம், ஒரு
ப்ளீஸ் இல்லை நான் நேரம்.
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம், ஓசூரில் நடைபெற்ற வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு இன்னைக்கு என்ன இருக்காங்க, ஒரு சம்பவம், ஒரே ஒரு சம்பவம் என்று சொன்னீர்கள்.
Okay, wind your thoughts sir.
ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் கூடிய அத்தனை நீதிமன்றங்களுக்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டிய நிலை இப்போது உருவாகியிருக்கிறது.
Okay,
யாருடைய ஆட்சியில்?
ஒரே செகண்ட்,
இல்லை
அது எதனால்?
ஒரே செகண்ட்.
மேடம், இல்லை மேடம்,
இல்ல இந்த ஆட்சி இல்ல இல்ல
இதுதான் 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 இந்த இந்த விவாதத்தில் இந்த
இல்லை மேடம்.
ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன், இருங்க.
விவாதத்தில் நான் தெரிவிக்க விரும்புவது.
முக்கியமான பாயிண்ட் இவர் சொன்னதுதான்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.